Welcome to 5 Minute Videos. இந்த உலகம் அழிய போகுதுன்ற ப்ரெடிக்ஷன்ஸை இது வரைக்கும் நிறைய முறை நாம கேள்விப்பட்டிருப்போம். ஏன் ஒவ்வொரு வருஷம் ஆரம்பிக்கும் போதும் அது சம்பந்தமான ஏதாவது ஒரு தகவலை கண்டிப்பா நாம கேட்போம். ஆனா இப்படி இது வரைக்கும் சொல்லப்பட்ட ப்ரெடிக்ஷன்ஸ் எதுவும் நடந்த மாதிரியே தெரியல. அண்ட் நிறைய பேருக்கு இந்த மாதிரியான ப்ரெடிக்ஷன்ஸ்லாம் சொல்லப்பட்டுச்சுன்னு கூட தெரியாது. இருந்தாலும் கடந்த காலங்களில் சொல்லப்பட்ட குறிப்பிட்ட சில ப்ரெடிக்ஷன்ஸ் உலக மக்கள் மத்தியில ஒரு பெரிய பயத்தையே ஏற்படுத்தி இருக்குதான். அப்படிப்பட்ட ஒரு ப்ரெடிக்ஷன் தான் 2012 உலகம் அழிய போகுதுன்னு பரவுன ஒரு விஷயமும். அந்த குறிப்பிட்ட நாள்ல ஒண்ணுமே நடக்கல தான், ஆனாலும் இது உலகம் முழுக்கவே ஒரு பரபரப்பை ஏற்படுத்துச்சு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இந்த உலகம் கண்டிப்பா அழிய போறதா ஒரு பீதி கிளப்பப்பட்டு அதை நிறைய பேர் நம்பின ஒரு நாள் தான் 2012ஆம் ஆண்டோட டிசம்பர் 21. அந்த டைம்ல இது சம்பந்தமா மேற்கொள்ளப்பட்ட சர்வேஸ் படி ஆல்மோஸ்ட் 20% பேர் 2012 டிசம்பர் 21ஆம் தேதி அன்னைக்கு இந்த உலகம் அழிஞ்சு போயிடும்னு சாலிடாவே நம்பி இருக்காங்க. யூஎஸ்லன்னு மட்டும் கிடையாது, சீனாவில் ஆரம்பிச்சு பல நாடுகளை சேர்ந்த மக்கள் இந்த ஒரு தகவலை நம்பி உண்மையில ரொம்பவே பயந்து போனாங்க தான். அதை பத்தியெல்லாம் கொஞ்சம் பின்னாடி பார்க்கலாம். முதல்ல எங்க இருந்து 2012ஆம் ஆண்டோட டிசம்பர் 21ஆம் தேதி உலகம் அழிஞ்சிடும்னு ஒரு தகவல் பரவ ஆரம்பிச்சது, இதை யாரு முதல்ல சொன்னாங்கன்றதை பத்தியெல்லாம் இப்போ ஒன்னொன்னா பார்க்கலாம். இந்த பயத்தோட ரூட் காஸ் எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னா, மத்திய அமெரிக்காவில் ஒரு டைம்ல வாழ்ந்து இறந்து போன mayan இனத்துல இருந்து ஆரம்பிக்குது. மத்திய அமெரிக்காவோட மெக்சிகோ நாட்டுல இருக்க சியாபாஸ் ஸ்டேட்ல இருந்து ஆரம்பிச்சு யூகாட்டான், தெற்கு மெக்சிகோ பகுதிகள், குவாட்டமலா, ஹாண்டுரஸ், பெலிஸ், எல் சால்வடோர்னு ஒரு பெரிய நிலப்பகுதியில வாழ்ந்த மக்கள் தான் மாயன்கள். இவங்க அந்த டைம்க்கு ஒரு அட்வான்ஸ்டு சிவிலைசேஷனாவே இருந்திருக்காங்க. இந்த mayan சிவிலைசேஷன் கிபி 7ஆம் நூற்றாண்டுல இருந்து 9ஆம் நூற்றாண்டுன்ற காலகட்டத்துல ஃபுல்லா கொலாப்ஸ் ஆனதா தெரிய வருது. இருந்தாலும் அந்த mayan இனம் முழுசுமா அழிஞ்சு போயிடல. இப்பவும் தென் அமெரிக்காவோட பல பகுதிகளில் இந்த மாயன்ஸோட டிசெண்டன்ஸ் வாழ்ந்து வர்றாங்க தான். இந்த mayan பீப்புள் பீக்ல இருக்கும்போது நிறையவே விஷயங்களை கண்டுபிடிச்சதா சொல்லப்படுது. அப்படி இவங்க கேலண்டர்ஸையும் கண்டுபிடிச்சாங்க. நாட்கள் மற்றும் மாதங்களை கணக்கிடுவதற்கு 1 இல்ல 2 வகையான கேலண்டர்ஸை உருவாக்கி இருக்காங்க. அப்படி உருவாக்கப்பட்ட ஒரு கேலண்டரோட பெயர் ஜோக்லின். இந்த கேலண்டர் படி பார்த்தா ஒரு வருஷன்றது 260 நாட்களை மட்டுமே கொண்டிருக்கும். அண்ட் இப்பவுமே இந்த கேலண்டர் பயன்பாட்டில் தான் இருக்கு. எஞ்சி இருக்க mayan இன மக்கள் இந்த கேலண்டரை அவங்களோட சடங்குகளை செய்வதற்காக பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா mayan ஸ்பீக்ல இருந்த அதே டைம்ல இன்னொரு கேலண்டர் உருவாக்கப்படுது. அதுதான் ஹாப்னு சொல்லப்படுற லாங் கவுண்ட் கேலண்டர். இது ஒரு வருஷத்துக்கு 360 நாட்களை கொண்டிருக்குன்ற ஒரு கணக்கில் உருவாக்கப்பட்ட கேலண்டர். இது மட்டும் இல்லாம இந்த கேலண்டருக்குள்ள ஏகப்பட்ட கால்குலேஷன்ஸும் இருக்கு. இதன்படி ஒரு நாளை கிண்ணன்னு குறிப்பிடுறாங்க. அப்படி 20 கிண்கள், அதாவது 20 நாட்களை உள்ளடக்கியது ஒரு வீணால். அடுத்து 18 வீணலை உள்ளடக்கியது 360 நாட்கள். இத ஒரு டுன்னு குறிப்பிடுறாங்க. இதுதான் அவங்க கணக்குப்படி ஒரு வருஷம். 20 டுன் சேர்ந்தது ஒரு கட்டூன், 20 கார்ட்டூன் சேர்ந்தது ஒரு பாக்டூன். இதுக்கு அடுத்ததா 20 20 பிக்டூன், காலாப்டூன், கிஞ்சில் டூன்னு கணக்கு போய்கிட்டே இருக்கு. இதுல பாக்டூன்ற கணக்கு வரைக்கும் தான் நமக்கு தேவை. அண்ட் இது கொஞ்சம் முக்கியமான ஏரியாவும் கூட. மாயன்ஸ்னால் உருவாக்கப்பட்ட இந்த லாங் கவுண்ட் கேலண்டருக்கு ஒரு லிமிடேஷன் இருக்கு. என்ன லிமிடேஷன்னா 13 பாக்டூன்ஸ்ன்றது ஒரு சர்க்கிள். அப்ராக்சிமேட்லி 5122 இருந்து 5125 வருடங்களை கொண்டது ஒரு சர்க்கிள். இதெல்லாம் எப்போ கண்டுபிடிக்கப்பட்டுச்சுன்னா பிற்காலத்துல, அதாவது 19 மற்றும் 20ஆம் நூற்றாண்டுல mayan கல்ச்சரை தேடி நிறைய பேர் ஆராய்ச்சிகளை மேற்கொண்டாங்க. அந்த சமயத்துல தான் இந்த தகவல்கள் எல்லாம் ஒன்னுன்னா வெளியே வந்தது. அப்படி ஆரம்பத்துல இதை கண்டுபிடிச்சவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா 5122 வருஷத்துல இல்ல 5125 வருடன்ற ஒரு டைம்ல, அதாவது 13 பாக்டூன்ன்ற ஒரு சர்க்கிள் முடியும் போது இப்போ இருக்க உலகம் அழிஞ்சு புதுசா ஒரு உலகம் உருவாகுன்றதை தான் மாயன்ஸ் குறிப்பிட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு தகவலை புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த 5122 ஆண்டுகள்ன்றது நாம இப்போ யூஸ் பண்ற 365 நாட்கள்ன்ற ஆண்டு கணக்குப்படி கிடையாது. 360 நாட்களை கொண்டது தான் அவங்களோட ஒரு வருஷம், அதாவது ஒரு டுன். அதன் அடிப்படையில தான் இது கணக்கு கொள்ளப்பட்டுச்சு. இந்த ஒரு குழப்பம் mayan சிம்பிள்ஸை புரிஞ்சுகிட்டதுல ஏற்பட்ட தவறா இல்ல அந்த கேலண்டரோட முடிவை உலகத்தோட முடிவுன்னே தவறா எடுத்துக்கிட்டாங்களான்னு தெரியல. அவங்களோட கணக்குப்படி ஏற்கனவே இந்த உலகம் கிமு 3114ஆம் ஆண்டு அழிஞ்சு போயிடுச்சு. அப்படி அழிஞ்சு போனதுக்கு அப்புறமா புதுசா ஒரு உலகம் உருவானதாகவும் அப்போ மறுபடியும் அந்த 13 பாக்டூன்ன்ற ஒரு எண்ணிக்கை ஆரம்பமானதாகவும் குறிப்பிடுறாங்க. அப்போ இருந்து இந்த 13 பாக்டூன்ற சர்க்கிளை கணக்கு வச்சா, அதாவது 5122 ஆண்டுகள்ன்ற ஒரு விஷயத்தை கணக்கு வச்சா அந்த கேலண்டர் நாம இப்போ பயன்படுத்துற தேதிப்படி எங்க வந்து நிக்குதுன்னா 2012ஆம் ஆண்டோட டிசம்பர் 21ஆம் தேதி வந்து நிக்குது. இதுதான் பின்னாடி ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துச்சு. ஏன்னா அன்றை கூட இந்த mayan calendar முடிவதால அன்றைக்கே இந்த உலகம் அழிஞ்சிடும்னு ஒரு செய்தி 1960கள்லயே பரவ ஆரம்பிச்சுது. அந்த டைம்ல இந்த mayan கலாச்சாரத்தை பத்தி எழுதின நிறையவே எழுத்தாளர்கள் 2012ன்ற ஒரு ஆண்டை குறிப்பிடலனாலும் 13 பாக்டூன்ஸ்ன்ற ஒரு எண்ணிக்கையை மட்டும் குறிப்பிட்டிருக்காங்க. அதுலயும் வில்லியம் எஸ் பரோஸ்ன்ற ஒரு ஆத்தர் தான் மாயன்ஸோட லாங் கவுண்ட் கேலண்டரோட முடிவு ஒரு அழிவை கொண்டு வரும்ன்ற ஒரு தகவலை அவரோட த எக்ஸ்டர்மினேட்டர்ன்ற ஒரு புத்தகத்துல எழுதியிருந்தாரு.
அதுக்கப்புறம் 70களோட எண்ட்ல டெரன்ஸ் மெக்கனான்ற ஒரு ஆர்த்தர் த இன்விசிபிள் லேண்ட்ஸ்கேப்ன்ற ஒரு புத்தகத்தை எழுதுறாரு. அதுல தான் 2012ஆம் ஆண்டுன்றது mayan calendar படி ஒரு முக்கியமான ஆண்டுன்ற மாதிரி ஒரு தகவலை எழுதியிருந்தாரு. இதுக்கப்புறம் 1983ல ராபர்ட் ஜே ஷேரர்ஸ்ன்ற ஒரு ஆர்த்தர், இவரு ஒரு ஆர்கியாலஜிஸ்டாவும் mayan ரிசர்ச்சராகவும் இருந்திருக்காரு. இவரு தான் த ஏன்ஷியன்ட் மாயான்ற புத்தகத்துல 2019ஆம் ஆண்டோட டிசம்பர் 21ஆம் தேதி தான் mayan கேலண்டரோட எண்டுன்னு அந்த நாள் ஒரு முக்கியமான நாளா இருக்க போகுதுன்னு குறிப்பிட்டிருந்தாரு. அதை தொடர்ந்து ஆர்குலஸ் ஒரு எழுத்தாளர் the Mayan factor path beyond டெக்னாலஜின்ற ஒரு புக் எழுதுறாரு. அதுலயும் 2012ஆம் ஆண்டோட டிசம்பர் 21ஆம் தேதி mayan calendar படி ஒரு முக்கியமான நாளா இருக்க போகுதுன்னு குறிப்பிட்டிருந்தாரு. ஆக்சுவலா இங்க இருந்து தான் எல்லாமே ஆரம்பிச்சதுன்னு சொல்லலாம். ஆரம்பத்துல ஒரு முக்கியமான நாளாவும் அந்த கேலண்டர் முடிய போற ஒரு நாளாவும் இருந்தது. போக போக அதுவே உலகம் அழிய போற நாள் டூம்ஸ்டேன்னு ஒரு செய்தியை பரப்ப ஆரம்பிச்சாங்க. இப்படி ஒரு செய்தி பரவ ஆரம்பிச்ச சமயத்திலேயே mayan கல்ச்சரை பத்தி ரிசர்ச்ல ஈடுபட்டிருந்த வேறு பல ரிசர்ச்சர்ஸ் என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, 2012ஆம் ஆண்டோட டிசம்பர் 21ஆம் தேதி அன்னைக்கு மாயன்ஸ் உருவாக்குன ஒரு கேலண்டர் தான் முடியுதே தவிர இந்த உலகம் அழியாது. ஒருவேளை மாயன்ஸ் உயிரோடு இருந்திருந்தா கண்டிப்பா வேற ஒரு கேலண்டரை உருவாக்கி இருப்பாங்க. பட் ஒரு கட்டத்துல mayan சிவிலைசேஷன் கொலாப்ஸ் ஆனதால இது சார்ந்த அறிவும் அதுக்கு பின்னாடி வந்தவங்க யார்கிட்டயுமே இல்லாம போச்சு. அதனாலதான் இதை யாராலையும் உருவாக்க முடியாம போச்சே தவிர இதுக்கு வேற எதுவுமே காரணம் கிடையாதுன்னு பரவலான எதிர்ப்புகள் அப்பவே கிளம்பிச்சுதான். ஆனா உண்மையை விட என்னைக்குமே பொய் தான் வேகமா பரவும். அதேதான் இங்கேயும் நடந்தது. முதல்ல ஒரு தகவலா பரவ ஆரம்பிச்ச இந்த செய்தி போக போக ஒரு கான்ஸ்பிரசியா பேசப்படவே ஆரம்பமாச்சு. ஏன் அப்ப வரைக்குமே கூட குறிப்பிட்ட சில நாடுகள்ல மட்டும்தான் இது பேசப்பட்டு வந்தது. ஆனா அந்த சமயத்துல தான் இன்னொரு பெரிய விஷயம் உள்ள வந்தது. அதுதான் இன்டர்நெட். இன்டர்நெட் பெருசாக ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா 2012 டூம்ஸ்டேன்ற ஒரு கான்ஸ்பிரசியை 2001லயே ராபர்ட் பாஸ்ட்ன்ற ஒரு நபர் முதன் முதல்ல ஒரு ஆர்டிக்கலா எழுதி இன்டர்நெட்ல போஸ்ட் பண்ணியிருக்காரு. அதை தொடர்ந்து இந்த 2012 டூம்ஸ்டே கான்ஸ்பிரசி தியரி பல்கி பெருக ஆரம்பிச்சது. அப்படி பரவ ஆரம்பிக்கும் போது என்னாச்சுன்னா, இதை பத்தி எதையுமே தெரியாம இதை பத்தி முதன்முறையா கேட்கறவங்க ஒருவேளை இருக்குமோன்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த 2012 டூம்ஸ்டே கான்ஸ்பிரசிக்கு பின்னாடி ஏதோ ஒரு தியரி எல்லாம் கிடையாது, இதுக்கு பின்னாடி நிறையவே தியரிஸ் இருக்கு. அப்படி பரவன சில முக்கியமான தியரிஸை பத்தி இப்போ ஒன்னொன்னு பார்க்கலாம். 2012 உலகம் அழிய போகுதுன்றதை பேக் பண்றதுக்கு சொல்லப்பட்ட முதல் தியரி தான் கேலக்ஸி அலைன்மெண்ட். இந்த கான்ஸ்பிரசி தியரியில் அப்படி என்ன உருட்டி இருந்தாங்கன்னா, சூரியன் உட்பட இந்த சூரிய குடும்பத்தில் இருக்க எல்லா கோள்களும் இன்னும் சில செலஸ்டியல் ஆப்ஜெக்ட்ஸும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது பூமியோட கிராவிடேஷன்லயே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தணும், அதனால இந்த உலகமே அழியும்னு ஒரு தகவலை சொன்னாங்க. இதுதான் கேலக்டிக் அலைன்மெண்ட்ன்ற ஒரு உருட்டு. அப்போ இப்படி ஒரு விஷயம் உண்மையில நடக்கவே நடக்காதானா? அப்படி கிடையாது. கண்டிப்பா இது வரைக்கும் நிறையவே முறை அந்த மாதிரி ஒரே நேர்கோட்டில் பல கிரகங்கள் அலைன் ஆயிருக்குதான். ஆனா அதனாலையெல்லாம் இது வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் ஏற்பட்டதா எங்கேயுமே பதிவு செய்யப்படல.
ஆக்சுவலா இந்த ஒரு உருட்டை 2012 டூம்ஸ் டேவுக்கு மட்டுமே கிடையாது, இன்னும் பல விஷயங்களோட நம்மளால தொடர்பு படுத்திக்க முடியும். ஏன் நம்ம tamil சினிமாவிலேயாகட்டும் தெலுங்கு மூவிஸ்ல எல்லாம் 80கள் அண்ட் 90கள்ல ஏன் 2000கள் வரைக்குமே கூட இந்த மாதிரியான கான்செப்டை மூவிஸ்ல பயன்படுத்துவதை நாம பார்த்திருக்கோம் தான். இதை பார்த்துட்டு தான் வெஸ்ட்ல அந்த கதையை சொன்னாங்களா இல்ல இந்த கான்செப்டே வெஸ்ட்ல இருந்து தான் வந்ததான்னு தெரியல. பட் இந்த ஒரு தியரி 2012 டூம்ஸ் டேக்கு பின்னாடி சொல்லப்பட்டுச்சு. இது முதல் தியரி. அடுத்த தியரி ஜியோ மேக்னெட்டிக் ரிவர்சல்ஸ். இது சயின்டிபிக்கலி ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தியரி தான். பூமியோட காந்தப்புலம்ன்றது வடக்கு தெற்குன்ற ஒரு திசையை நோக்கி தான் இருக்கும். அதுல ஏற்படலான்னு நம்பப்படுற மாற்றங்கள் தான் இந்த ஜியோ மேக்னெட்டிக் ரிவர்சல்ஸ். இந்த ஒரு தியரி அறிவியல் உலகத்தினாலேயே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தியரி தான். ஆனா இதுல ஒரு விஷயம் என்னன்னா, இது ஏதோ ஒரு நாள்ல ரெண்டு நாள்லாம் நடக்க போறது கிடையாது. இது நடக்க பல நூறு ஆண்டுகள், ஏன் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கூட தேவைப்படும். அந்த அளவுக்கு ரொம்பவே ஸ்லோவா தான் இந்த மாற்றம் நடக்க ஆரம்பிக்குமா. ஆனா அந்த ஒரு மாற்றம் டிசம்பர் 21ஆம் தேதி நடக்க போவதா ஒரு உருட்டை உருட்டுனாங்க. அதுவும் கடைசியில ஒன்னும் இல்லாம போச்சு. இது எல்லாத்தையும் விட இன்னொரு பெரிய தியரியை இதுக்கு பின்னாடி சொல்லப்பட்டுச்சு. அதுதான் பிளானட் எக்ஸ் ஆர் நிபுருவோட கொலிஷன். நம்ம சூரிய குடும்பத்துல ஒரு கிரகமா ஏற்றுக்கொள்ளப்பட்டவைன்னு பார்த்தா நெப்டியூன் வரைக்குமான 8 கோள்கள் தான். புளூட்டோ இப்போ வரைக்குமே ஒரு கோளா இல்லையான்றதுல ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்குதான். ஸோ அதை தவிர்த்துட்டு பார்த்தா மொத்தமா 8 கிரகங்கள் தான் இது வரைக்கும் நம்ம சூரிய குடும்பத்துல கண்டறியப்பட்டிருக்கு. அதுக்கு மேல கோள்கள் இருக்கா என்னன்னு தெரியல. மேபி அதுக்கப்புறம் கோள்கள் இல்லாம கூட போகலாம். பட் ஒருவேளை அப்படி இருந்தா அதை கண்டுபிடிப்பதற்கான தேடலும் இப்போ வரைக்கும் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. அந்த தேடலை வச்சு உருவாக்கப்பட்ட ஒரு கான்ஸ்பிரசி தான் இந்த planet X or planet Nibiru. இதுக்கு முன்னாடி நீங்க கான்ஸ்பிரசி தியரிஸை கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த பிளானட் எக்ஸை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. இது நம்ம சோலார் சிஸ்டம் சுற்றி வரக்கூடிய ஒரு ரோக் பிளானட்னு சொல்லப்படுது. இது வரைக்கும் சயின்டிபிக்கலி இதை ப்ரூவ் பண்ற மாதிரியான எந்த ஒரு கண்டுபிடிப்பும் நடக்கவே இல்லை. ஆனா கதைகளின்படி இந்த பிளானட் எக்ஸ்ன்றது அழிவை கொண்டு வரக்கூடிய ஒரு கிரகமா பார்க்கப்படுது. இந்த பிளானட் எக்ஸ் தான் 2012ஆம் ஆண்டோட டிசம்பர் 21ஆம் தேதி அன்னைக்கு பூமி மேல வந்து மோதப்போவதா ஒரு பக்கம் கிளப்பி விட்டாங்க. இப்படி பல தியரிஸ் இன்டர்நெட்ல ஆரம்பிச்சு உலகம் பூராவும் பல இடங்கள்ல பரவவும் மக்கள் உண்மையாவே பயந்து தான் போனாங்க. இது இல்லாம 2009 டைம்ல 2012ன்னு சொல்லிட்டு ஒரு படமும் வந்தது. அதுல இந்த உலகம் அழிஞ்சா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப மிரட்டலாவே காட்டியிருப்பாங்க. அது உலக அளவுலயே பெரிய ஹிட்டாச்சுன்னு சொல்லலாம். அதுவும் ஒருவித பயத்தை மக்கள் கிட்ட ஏற்படுத்துச்சுதான். நாட்கள் நெருங்க நெருங்க அது சம்பந்தமான கிரேசினஸும் ஒரு பக்கம் சேர்ந்தே அதிகமாச்சு. இந்த 2012 டூம்ஸ்டே மேல நிறைய பேருக்கு நம்பிக்கை இல்லதான். பட் உலகம் முழுக்கவே ஆல்மோஸ்ட் 20-30% மக்கள் இதை நம்புனதா சொல்றாங்க. அப்படி நம்பி பயந்தவங்க ஒரு பக்கம் பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சாங்க, பிடிச்ச விஷயத்தெல்லாம் செய்ய ஆரம்பிச்சாங்க. யூஎஸ்லயோ இல்ல சைனாவிலயோ சரியா தெரியல, இதனால ஏற்பட்ட பயத்தினால ஒருத்தர் தற்கொலை பண்ணிட்டதாவெல்லாம் செய்திகள் வந்தது.
இப்படி ஒரு பக்கம் நடந்துட்டே இருந்தது. ஒரு வழியா எல்லாரும் ஒருவித பயத்தோட எதிர்பார்த்த 2012ஆம் ஆண்டோட டிசம்பர் 21ஆம் தேதியும் விடிஞ்சது. வழக்கம் போல அந்த நாள் கடந்து ராத்திரியும் ஆச்சு. கடைசி வரைக்கும் எதுவுமே நடக்கல. அடுத்தடுத்த நாட்களான டிசம்பர் 22, 23ன்னு எல்லாமே சாதாரண நாட்களா தான் கடந்து போச்சு. அப்போதான் எல்லாரும் தேவையில்லாத விஷயத்துக்காக நாம பயந்தோன்றதையே உணர ஆரம்பிச்சாங்க. ஸோ இதுதான் 2012ஆம் ஆண்டோட டிசம்பர் 21ஆம் தேதி உலகம் அழிய போகுதுன்னு ஏற்பட்ட பயத்தை பத்தியும் அதுக்கு பின்னாடி இருக்க அண்ட் அதுக்கப்புறம் நடந்த பல்வேறு விஷயங்களை பத்தியுமான தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.